உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். mahanadhiயை பொறுத்த வரைக்கும் சாரதா இப்போ செய்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, விஜய்க்காக பண்ணணும் அப்படின்னு பார்த்து பார்த்து பண்ணுறதுனால குமரனை மட்டம் தட்டுறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு கங்காவுக்கு ஒரு பக்கத்து தோணிக்கிட்டே தான் இருக்குது ஒவ்வொரு விஷயத்துலையுமே. ஸோ அவங்க வீட்டுக்கு மூத்த பொண்ணு, பக்குவமான பொண்ணு, இப்போ இருக்க குடும்ப சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு அவங்க அனுசரித்து போகலாம். அதையும் தாண்டி அவங்க வெடிக்க போகிறாங்களா என்னங்கிறத தெரியல. பட் அவங்க அனுசரித்து போகலாம் அப்படின்னு நினைக்கிற எல்லாருமே நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. இப்போது கதைக்களத்தின்படி என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, தாத்தாவும் பாட்டியும் வந்து விஜய் கிட்ட வந்து பேசிட்டு காவேரியை கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி வீட்டில் வந்து பேசும்போது உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் தாத்தான்னு சொல்லி வெளியில் கூட்டிகிட்டு போகிறாரு. ஸோ அங்கே போயிட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் இப்போதைக்கு வரல அப்படின்னு சொல்கிறதுனால எங்கள் மேலே எந்த தப்பு இருந்தாலும் மன்னிச்சிருப்பா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே மன்னிப்பு கேட்டும், சச்சா தாத்தா என்ன இப்படி பெரிய வார்த்தையெல்லாம் பேசுகிறீங்க, அதெல்லாம் சொல்லலை அப்படின்னோடனே, சரி அப்போ அஜயோட அப்பா அம்மா வீட்டில் இருக்கிறதுனால உனக்கு பிடிக்கலையா, நான் வேணா அவங்கள வெளியே அனுப்பிடுறேன், வீட்டுக்கு வாப்பா அப்படின்னு பாட்டியும் சொல்கிறாங்க. பாட்டி அதெல்லாம் எனக்கு பிரச்சனையே இல்லை அப்படின்றாரு. சரி அப்போ என்னதான்ப்பா அவன் பிரச்சனை, வீட்டுக்கு ஏன்ப்பா வரமாட்டேன்னு சொல்கிற அப்படின்னு கேட்குறதுக்கு இப்போ விஜய் சொல்கிறாரு, இல்லை தாத்தா இங்கே இருக்க ஒரு சூழ்நிலை என்னங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். காவேரி வந்துட்டு அவங்க அப்பாவோட இடத்துல இருந்து ஒன்று ஒன்றும் பண்ணிகிட்ருக்கா. இப்போ அவங்க அப்பா இல்லை, அவங்க வீட்டு பிரச்சனை வேறு ஒரு சைடு போயிட்டுருக்கு. ஸோ அதனால அவள் தனியாக நான் என் கூட அங்கே வந்தா அப்படின்னாலுமே அங்கே வந்து அவளால் நிம்மதியாக இருக்க முடியாது தாத்தா. அதனால கொஞ்ச நாள் நான் இவங்க கூட இருக்கணும்னு நினைக்கிறேன். காவேரிக்கு இருக்க பொறுப்பை வந்துட்டு நான் தான் வந்து இடத்துல இருந்து நான் வந்து சால்வ் பண்ணி கொடுக்கணும். ஏன்னா இப்போ வந்து அவள் எல்லாத்தையும் பண்ணுற அளவுக்கு அவ்வளோ இல்லை, வயிற்றில் பாப்பா வச்சுட்டு அதெல்லாம் பண்ண முடியாது. அதனால எனக்கு கொஞ்ச நாள் டைம் கொடுங்க தாத்தா அப்படின்னு சொல்லி கேட்குறதுனால சரி ரீசனபிளாக இருக்குது அப்படிங்கிறனால ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டு சரிப்பா ஓ இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போயிடுறாங்க. ஸோ இவங்க கிளம்பி போயிட்டாங்க அப்படிங்கிறதுனால வீட்டில் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, என்னடி மாப்பிள்ளை வந்து தாத்தா பாட்டி வந்து கூப்பிட்டு போகலைன்னு சொல்லிட்டாரே, என்ன நடந்திருக்கும்னு தெரியலை, என்னடி பேசியிருப்பாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு காவேரி என்னன்னு எனக்கும் தெரியலம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. கங்கா வந்துட்டு கூப்பிட்டும் போகலைன்னா என்னடி நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு காவேரி என்ன யோசிக்கிறாங்கன்னா, பாட்டி ஒரு வேளை திரும்பவும் நம்மளை வச்சே தான் ஏதாவது பேசியிருப்பாங்களோ, அதனால தான் விஜய் யோசிச்சுட்டு வரலன்னு சொல்கிறாரோ அப்படிங்கிறத அவங்க ஒரு சைடு வேறு மாதிரி யோசிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா சாப்பாடுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இட்லிக்கு வந்துட்டு மட்டன் குழம்பு வைக்கவா அப்படின்னு கேட்கறதுனால, எம்மா இல்லைம்மா இப்போ வந்து அவர் டயட்டில் இருக்கார், மார்னிங் அதெல்லாம் சாப்பிட மாட்டார், வேணும்னா மதியத்துக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. உடனே குமரனுக்கு வந்துட்டு மட்டன் சாப்ஸ்னால் ரொம்ப பிடிக்குமா, அதை வேணால் பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இட்லிக்கு தொட்டுக்கிறதுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கங்கா சொல்கிறாங்க. உடனே இவங்க என்ன சொல்லிடுறாங்க, சரி பண்ணுறேன் இல்லை அப்புறமா பண்ணுறேன் ஏதாவது கூட சொல்லியிருந்துருக்கலாம். இவங்க டக்குன்னு என்ன சொல்லிடுறாங்க, ஏய் நான் விஜய் தம்பியை பற்றி கேட்டுட்ருக்கேன்டி, குமரனை பற்றியா கேட்டேன் அப்படின்னு அந்த இடத்துல ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாங்க. அப்பவும் அவங்க முகம் சுளிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா விஜய்க்கு வந்து இந்த சட்னி பிடிக்கும் அந்த சட்னி பிடிக்கும் அப்படிலாம் இவங்க சொல்கிறதுனால அவங்க அதுக்கும் மேலே வந்துட்டு ஒரு 4-5 சட்னி வெரைட்டி நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ணிடுறாங்க. ஒரு இன்சிடென்ட் முடிஞ்சிருச்சா. ரெண்டாவது என்ன நடக்குது அப்படின்னா, சாப்பாடு எல்லாமே எடுத்து வைக்கும்போது விஜய்க்கு மட்டும் தனியாக சேர் கிட்ட ஒரு சின்ன டேபிள் போட்டு அங்கே அரேஞ்ச் பண்ணுறாங்க. அதையுமே வந்துட்டு பண்ண போகிறதுக்கு வீட்டில் கீழே எல்லாத்துக்குமே சாப்பாடு எல்லாமே அரேஞ்ச் பண்ணும்போது காவேரி கிட்ட சொல்கிறாங்க, காவேரி தம்பியை கூட்டிகிட்டு வா சாப்பிட அப்படின்னு சொல்கிறாங்க. கங்கா கிட்டே எதுவுமே சொல்லலை. கங்காவாக வந்து அதையும் பார்த்துட்டு ஏங்க வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அதையுமே யோசிக்கிறாங்க. அடுத்ததாக சாப்பிட்றதுக்கு எடுத்து வைக்கும்போது குமரன் கிட்டேயே சொல்லி, தம்பி விஜய்க்கு வந்துட்டு அந்த டேபிள் எடுத்து போடுங்கப்பா, தம்பி அங்கே உட்காந்து சாப்பிட்டுன்னு குமரன் கிட்டேயே சொல்கிறதுனால குமரன் அதை எடுத்து செய்கிறாரா அதையும் பார்க்குறாங்க. அப்போது விஜய்க்கு வந்துட்டு வேலை செய்கிறதுக்கு ஏன் புருஷன் தான் ஆளா அப்படிங்கிற மாதிரி அங்கேயும் யோசிக்கிறாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்துட்டு விஜய் என்ன சொல்கிறாரு, இதென்ன எனக்கு மட்டும் தனியாக இப்படி பண்ணுறீங்க, எனக்கு இப்படிலாம் பண்ணாதீங்க, எல்லாருக்கும் என்ன இருக்கோ அதையே நானும் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே உட்காந்துடுறாரு. தம்பி தம்பி நேற்று உட்கார வச்சதே கஷ்டமாக இருந்துச்சுப்பா, என்னப்பா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த, நான் கீழே உட்காடுறேன், இங்கே டிஃபன் வைக்கிறீங்களா இல்லையா அப்படிங்கிறாரு. உடனே பாட்டி சொல்கிறாங்க, ஏ அந்த தம்பி சொல்கிறது உனக்கு புரியலையா சாரதா, என்னை விருந்தாளி மாதிரி பார்க்காதீங்க, வீட்டில் ஒருத்தனா பாருங்கன்னு சொல்லிட்டு அந்த தம்பி சொல்லாமல் சொல்லுது அப்படின்னோடனே, சூப்பர் பாட்டி, very good, I like you அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. பாட்டி வந்து சிரிக்கிறாங்க. சரின்னு கீழே உட்கார்ந்து எல்லாருமே சாப்பிட்றாங்க. அவர் 2 இட்லி போதும், நான் டயட்டில் இருக்கேன் அப்படிங்கும்போது பாட்டி வந்துட்டு என்னப்பா இந்த வயசில் இவ்வளோ சாப்பிட்றதா, நிறைய சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்லும்போது குமரன் என்ன சொல்கிறாரு, நான்லாம் அதெல்லாம் பார்க்கவே மாட்டேன் ப்ரோ, நான்லாம் நல்லா சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லும்போது கீழே உட்காந்து சாப்பிட்டா என்ன இதில் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. இப்போ குமரன்லாம் கீழே உட்காந்து சாப்பிடலையா அப்படின்னு சொல்லும்போது அதுக்கும் சாரதா என்ன சொல்லிடுறாங்க, குமரன் தம்பி உங்களை மாதிரியா, சின்ன பிள்ளையிலேருந்து கீழே உட்காந்து சாப்பிட்டு பழகிருச்சு அப்படின்னு சொன்ன உடனே அந்த இடத்துலையும் கங்கா வந்துட்டு ஒரு மாதிரி யோசிக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே அவங்க மனசில் வந்து ஒரு ஓரமாக சேர்ந்துக்கிட்டே இருக்குது. அடுத்ததான் என்ன சொல்லிடுறாங்கன்னா, திரும்பவும் குமரன்கிட்டயே தம்பி கடைக்கு போகிறதுக்கு முன்னாடி மட்டன் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு போயிருங்கப்பா, என்னென்ன வேணும்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது ஆ சரிங்கத்தன்னு சொல்லிட்டு கடைக்கு போயிடுறாங்க. அங்கே போயிட்டு கங்கா நீ இரு, நான் போயிட்டு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் நான் வாங்கி கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது இப்போ தான் கங்கா பேச ஆரம்பிக்கிறாங்க. இருங்க, எதுக்கு நீங்கள் போகிறீங்க, இங்கே நிறைய ஆர்டர்ஸ்லாம் இருக்குது, அதை நீங்கள் பார்க்கணுன்னு ஆரி ஒர்க் வேறு பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன், நீங்கள் தைச்சா தானே நான் பண்ண முடியும், இப்போ நீங்கள் கிளம்பி போயிட்டீங்கன்னா வரதுக்கு 1 மணி நேரம் ஆகும், அதெல்லாம் வேண்டாம், நான் அம்மா கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஏ அத்தை எப்படி என்ன பண்ணுவாங்க அப்படின்னோடனே, ஆ அம்மாவால் முடியலன்னா காவேரி போய் வாங்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன கங்கா பேசுகிற நீ, காவேரி இப்போ நான் இருக்கிற நிலமையில கடைக்கெல்லாம் போக முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏன் இப்போ தானே அவள் மாசமாக இருக்கான்னு தெரிஞ்சிச்சு, தெரியறதுக்கு முன்னாடி அவள் அங்கே இங்கேன்னு ஓடிக்கிட்டு தானே இருந்தா, அப்போல்லாம் ஒன்றும் ஆகாதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த கோவத்தை வெளிக்காட்டுறாங்க. என்ன கங்கா இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் அவங்க பார்த்துக்குவாங்க, நீங்கள் வாங்க வந்து வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. திரும்பவும் கால் பண்ணி, அம்மா அவருக்கு முக்கியமான வேலை இருக்குது, அதனால் நீயே பார்த்து வாங்கிக்கோமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படியாடி சரிடி அப்படின்னு சொல்லி அவங்களே ஒரு சைடு அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஆக மொத்தத்தில் குமரன் வந்துட்டு அந்த வேலை செய்ய விடக்கூடாது, விஜய்க்கு வந்துட்டு இவர் வேலை பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதுல அவங்க வந்துட்டு தெளிவாக ஒரு விஷயத்த பண்ணிட்டாங்க. பட் இந்த விஷயத்த வந்துட்டு குமரன் ரொம்ப கேஷுவலாக இருக்கார் அப்படிங்கிறனால இவங்க இப்படியெல்லாம் யோசிப்பாங்க அப்படிங்கிறத எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் காவேரி ஒவ்வொரு டைம் சாரதா ஒவ்வொன்று சொல்லும் போதுமே கங்காவோட முகம் மாறுறதை வந்து ஒவ்வொரு மாட்டியுமே அவங்க நோட் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க.
அடுத்ததாக அவங்களோட போர்ஷனில் வந்து விஜய் உட்காந்து ஏதோ ஒன்று நோட் பண்ணிகிட்டே இருக்காரு. போயிட்டு என்னங்க பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும்போது, என்னோடய ஸ்கில்ஸ்க்கு தகுந்த மாதிரி என்னென்னலாம் அது இருக்குன்னு சொல்லி நான் சர்ச் பண்ணிகிட்ருக்கேன் காவேரி, எந்தெந்த கம்பெனிஸ்னு அப்படின்னு சொல்லும்போது இவங்களுக்கு ஷாக் ஆகுது. ஏங்க இப்படிலாம் பண்ணுறீங்க, உங்களுக்குன்னு ஒரு கம்பெனி இருக்குது, உங்களுக்கு கீழே இவ்வளோ பேர் இருக்காங்க, அப்புறம் ஏங்க நீங்கள் இதெல்லாம் பண்ணுறீங்க, எனக்கு கஷ்டமாக இருக்குங்க அப்படிங்கிறாங்க. இதில் யோசிக்கிறதுக்கு என்ன காவேரி இருக்குது, நம்ம வந்துட்டு அத்தைக்கு வந்துட்டு ஒரு பேர்டனாக இருக்கவே கூடாது, நம்மளோட ஃபினான்ஷியல் கான்ட்ரிபியூஷன் அங்கே ஒன்று இருக்கணும்ல, ஸோ நம்ம அதுக்கு வந்துட்டு இப்போ நான் டெம்பரரியாக தான் பண்ணுறேன் காவேரி, நீ இதை பற்றியெல்லாம் ஒன்றும் ஃபீல் பண்ணாத சரியா அப்படிங்கிறாரு. இருந்தாலும் இல்லைங்க எனக்கு கஷ்டமாகவே இருக்குது, சொத்தை தான் வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டீங்க, அதுக்காக நீங்கள் வேலைக்கெல்லாம் போகணுமா அப்படின்னு கேட்கும்போது, ஏன் என்னால் போக முடியாது எதுவும் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறியா காவேரி அப்படின்னு கேட்குறாரு. அப்படி இல்லைங்க, நீங்கள் எத்தனையோ பேரை இன்டர்வியூ எடுத்து உங்கள் கையால் எவ்வளோ பேருக்கு சம்பளம் கொடுத்துருக்கீங்க, அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணி இன்னொருத்தர்கிட்ட சம்பளம் வாங்குறதெல்லாம் என்னால் நினச்சி கூட பார்க்க முடியலங்க, அதுவும் என்னால் தான் சொல்லிட்டு ஆகுதுங்கிறது எனக்கு கஷ்டமாக இருக்குங்க அப்படின்னு. ஏ நீ திரும்பவும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டியா அதே மாதிரி, நான் தான் டெம்பரவரியாக தான் பண்ணுறேன்னு சொல்கிறேன்ல, தயவு செஞ்சு அப்படியே திரும்ப திரும்ப அதே இதுலேயே ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்காத காவேரி, ப்ளீஸ் அதை விட்டு வெளியே வந்துரு அப்படிங்கிறாரு. ஆ சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு இப்போ என்னென்னா அவர் ஒரு சைடு சர்ச் பண்ணிட்டு இருக்காரு, பட் இவங்க உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. கங்காக்கா வந்துட்டு இப்போ ஒவ்வொரு முகம் சுளிக்கிறது வந்துட்டு தப்பாக இருக்கே, அம்மா ஏன் இப்படி பண்ணுது, ஒருவேளை குமரன் மாமா வந்துட்டு இப்படி இது பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு கங்காக்கா யோசிக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இதை வந்து நம்ம இவர்கிட்ட சொல்லவும் முடியாது, எல்லாரு கூடயும் சேர்ந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவர் வந்து இங்கே இருக்காரு, நம்ம தனியாக பார்த்துக்கலாங்க, சமைச்சிக்கலாம், தனியாகவே இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்ல முடியாது, ஏன்னு கேட்பாரு. அப்போ இந்த ரீசனை சொன்னோம் அப்படின்னா கங்கா அக்காவை பற்றி அவர் தப்பாக நினைப்பாரு, அக்காவையும் விட்டு கொடுக்க முடியாது. அம்மா கிட்ட சொன்னோம் அப்படின்னா கங்காக்கா மேலே தான் கோவப்படும், நம்ம என்ன பண்ணலாம், பேசாமல் கங்காக்கா கிட்டே பேசிடலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதனால் ஈவினிங் எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா வீட்டுக்கு வந்துட்டு உட்காந்துருக்காங்க. அப்போ வந்துட்டு எல்லாருக்கும் டீ போட்டு கொடுத்துட்டு விஜய் வந்து காஃபி குடிக்கிறாரு. அதுக்கப்புறமா பார்த்தா கங்கா கிட்ட வந்து இவங்க போய் கேட்குறாங்க, அக்கா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்க்கா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சொல்லுடி என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஒரு நிமிஷம் வெளில வரியா அப்படிங்கிறாங்க. என்னாச்சுடி அப்படிங்கிறாங்க. நீ வெளியே வாயேன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டு, அக்கா நான் ஒன்று கேட்டால் தப்பாக எடுத்துக்க மாட்டியே அப்படின்னு சொல்லணுன்னு, என்ன காவேரி சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைக்கா விஜய் இங்கே இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. என்னடி காவேரி பேசிகிட்டு இருக்க நீ, நான் எப்படி அப்படிலாம் நினச்சேன் அப்படிங்கிறாங்க. இல்லைக்கா ஒவ்வொரு விஷயத்துலையும் மாமா வந்துட்டு ஒன்று ஒன்று அம்மா சொல்லும்போது அவருக்கு செய்யணும்னு சொல்லும் போதெல்லாம் நீ வந்துட்டு முகம் ஒரு மாதிரி பண்ணுறியா, அதை நான் பார்த்துட்டே தான்க்கா இருக்கேன், எனக்கு கஷ்டமாக இருக்குக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி நீ அப்படிலாம் தயவு செஞ்சு யோசிக்காத, உனக்கு வந்துட்டு நீ இப்போ வாழ்க்கையில் வந்துட்டு விஜய் கூட சேர்ந்து நீ இருக்க, உனக்குன்னு ஒரு பாப்பா வந்துருச்சுங்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குடி, ஆனால் அதுக்காக வந்துட்டு விஜய் இங்கே இருக்கவே கூடாதுன்னுலாம் நான் நினைக்கவே இல்லையேடி, ஏண்டி இப்படிலாம் பேசுகிற அப்படிங்கிறாங்க. இல்லைக்கா எனக்கு கேட்கணும்னு தோணுச்சு, ஒரு மாதிரியே இருந்துச்சுக்கா, அதான் கேட்டுடலான்னு கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் இல்லடி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அம்மா வந்துட்டு ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்துட்டு பண்ணுறது தான் எனக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்குது அப்படின்னோடனே, நானுமே கவனிச்சேன்க்கா, அம்மா ஏதோ ஆர்வ கோளாறு மாதிரி பண்ணுதுக்கா அப்படின்னோடனே, அது எனக்குமே தெரியும் காவேரி, அம்மா தான் நான் ஏற்கனவே சொன்னேனே, அவளுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ரொம்ப ஓவராக தூக்கி வச்சு பண்ணும், பிடிக்கல அப்படின்னா நீ எனக்கு வேணவே வேணான்னு சொல்லிட்டு கீழே தூக்கி போட்டுரும், அந்த மாதிரி ஆள் தான் அம்மா, எனக்கு தெரியும். இருந்தாலும் எனக்கு அந்த நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் கோவம் வருதே தவிர அதுக்காக இப்படிலாம் நான் யோசிக்கவே இல்லடி, நீ தயவு செஞ்சு தப்பாலாம் நினைக்காத அப்படின்னோடனே, சரி நான் வேணால் தனியாகவே இங்கே சமைச்சிட்டு இங்கே இருந்துக்கவாக்கா, நான் தனியாக போயிடவா, ஆனால் விஜய்கிட்ட நான் என்னக்கா சொல்லுவேன், எல்லாமே யோசிச்சுட்டு தான்க்கா நான் இப்போ உன்கிட்ட வந்து பேசினேன் அப்படின்னோடனே, தயவு செஞ்சு அப்படிலாம் பேசாத காவேரி, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அங்கேருந்து விஜய் வராரு. என்ன சிஸ்டர்ஸ் ரெண்டு பேரும் என்ன ரொம்ப தீவிரமான ஆலோசனையில் இருக்கீங்க அப்படின்னோடனே, அப்படி காட்டிக்காமல் ஒன்றும் இல்லை சும்மா தான் பேசிகிட்ருக்கோம், பாப்பா பற்றி பேசிகிட்ருக்கோம் அப்படின்னோடனே, ஆ சரி சரி ரெண்டு பேருக்குமே வந்துட்டு ரெண்டு பாப்பா வீட்டுக்கு வரப்போகுது, ரொம்ப ஜாலியாக இருக்கும்ல அப்படின்னும்போது அப்படின்னு சொல்லும்போது குமரனும், ஆமாம் விஜய் ஒரு பாப்பா வரப்போகுதுன்னு நினச்சோம், இப்போ ரெண்டு பாப்பாங்கும்போது வீடே ரொம்ப ஜாலியாக இருக்கும், அத்தைக்கு தான் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னும்போது அவங்களும் ஆமாம் தம்பி எனக்கு ரெண்டு பேர குழந்தை வருது அப்படின்னா ரொம்பவும் சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டக்குன்னு வீட்டை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. முகம் சுருங்கிடுது. என்னாச்சு அத்தை ஏன் இப்படி ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னதான் இருந்தாலும் தம்பி ரெண்டு பேர குழந்தைங்களையும் அவங்க தாத்தா கட்டின வீட்டிலன்னு சொல்லிட்டு போய் விளையாட வச்சு பார்க்கணுன்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டேன், ஆனால் அது இப்போ நடக்காதுன்னு ஆகிப்போச்சு இல்லை, அந்த பசுபதி தான் இவ்வளோ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கானே அப்படிங்கிறாங்க. இப்போ விஜய் யோசிக்கிறாரு, நம்ம எப்படியாவது அவங்களுக்கு அந்த வீட்டை மீட்டி கொடுத்துடணும், பசுபதிக்கு நம்ம தான் கரெக்டான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்தது வந்து கதைக்களம் அப்படிங்கிறது இப்படி தான் போக போகுது. ஸோ இதை பற்றின மோர் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக் மட்டும் கொடுங்க. Thanks for வாட்சிங்.